இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் மெனு லான்ச் பண்ணுறோம். ஸ்டுடியோ செவன்டி நைன்ன்ற ஒரு பார் இருக்கு எங்களுக்கு. இது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு நாள் எங்களுக்கு. ஆஹ் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண latest addition to the Madurai is Studio seventy nine bar. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க, நிறைய பேர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஸ்பெஷல் மெனு கறி தீரின்ற ஒரு கான்செப்ட் வந்து நாங்கள் வந்து சென்னையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது பெங்களூர்லேயும் சென்னையிலையும். ஸோ அதை வந்து அந்த ஃபுட்டை வந்து ரிசர்ச் ஃபுட், அது வந்து நம்ம வந்துட்டு ஒரு ஒரு வில்லேஜுக்கு, ஒரு ஒரு சின்ன சின்ன கிராமங்கள், சின்ன சின்ன டவுனு இங்கெல்லாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்த ரெசிபிஸு கலெக்ட் பண்ணி ஒரு ஷெஃப்ஸ் டீம் போயிட்டு ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்து ஒரு மெனு கியூரேட் பண்ணியிருக்கோம். சூப்பர் மெனு அது. ஆக்சுவலாக ரொம்ப நல்ல மெனு. இப்போ நீங்கள் அங்கே உள்ளே போய் பார்க்கலாம், நீங்கள் அதெல்லாமே நீங்கள் டேஸ்ட் பண்ணலாம் டெஃபினட்டாக. அது கூட வந்துட்டு நல்ல ஒரு மாக்டைல் காக்டைல் காக்டைல்ஸ் ரெடி பண்ணுறாங்க. ஸ்பெஷல் மிக்ஸாலஜிஸ்ட் வந்திருக்காங்க இங்கே. ஸோ இந்த மெனு வந்துட்டு பதினஞ்சு நாளுக்கு இது வந்து இந்த இந்த மெனு நாங்கள் வச்சிருப்போம். இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக இந்த மெனு இங்கே அவைலபிலிட்டி இருக்கு. இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் மதுரைக்கு கொண்டு வந்து புது புது ஃபுட்டு, மதுரை வந்துட்டு ரொம்ப ரசிச்சு ரசிச்சு என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற ஊர் இது சாப்பாடுன்னா. ஸோ அதுக்கு த- அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய மெனுஸ் கொண்டு வரோம். நாங்கள் நிறைய குசின்ஸ், நிறைய வந்து சாப்பாடு வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற சாப்பாடு மதுரை டேஸ்ட்ல நம்ம கொண்டு வந்து கொடுக்க போறோம் நாங்கள். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் எபிசோடு தான் வந்து கறி தியரி மெனு. ஸோ இது வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லாரும் மதுரையில் இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டு இதை வந்து வந்து டேஸ்ட் பண்ணி you should they should enjoy the evenings. இங்கே வந்து நம்ம கிட்ட வந்து அந்த ஃபுட்டு, இந்த ட்ரிங்க், மாக்டெயில், காக்டெயில் எல்லாமே இருக்கு. ஸ்பெஷலாக பண்ணுறோம் நம்ம. இது ஸ்பெஷல் எக்ஸ்பர்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம் நம்ம இதுங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் மெனு, ஈவன் ப்ரெசன்டேஷன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து நாங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறோம் நாங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி என்ஜாய் எப்படி இருக்குன்னு நீங்கள் எங்கிட்ட நீங்கள் சொல்லணும் நீங்கள். ஸோ மதுரைக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு விருந்தா அமையும் இது கண்டிப்பாக.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சிக்கனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், என்னென்ன மாதிரியான டிஷ்ஷஸ் வந்து என்னென்ன ஃப்ளேவர்ஸ், என்ன டாப்பிங்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு
சி இப்போ வந்துட்டு அஹ், ஒரு எறான்னு எடுத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வெரைட்டி நாங்கள் சாய்ஸ் கொடுக்குறோம். டிஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து மதுரையில் வந்து சுக்கா, வறுவல் இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து கருவேப்பிலை எறா, அப்புறமா வந்துட்டு ஒரு மங்களூரியன் ஸ்டைலில் ஒரு ப்ரான் ப்ரிப்பரேஷனு, அப்புறமா வந்துட்டு ஸோ இந்த மாதிரி ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சிக்கன் ப்ரிப்பரேஷன், அந்த கோடி வேப்புடு மாதிரி பண்ணுறோம். அப்புறமா வந்து கேஎஃப்சி கேரளா ஃப்ரைட் சிக்கன் பண்ணுறோம். அப்புறமா வந்துட்டு நெத்திலி ஃப்ரை, அப்புறம் வந்துட்டு தேங்காய் மாங்காய் சுண்டல், இந்த மாதிரி ஒரு ஒரு லோக்கல் வில்லேஜ் டைப் ஃபுட்டும் ஒரு லோக்கல் ஃபுட்டும் கொண்டு வந்து நம்ம மெனு மெனு கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கோம். Both veg and non veg dishes இந்த இந்த ஃபுட்டில் நிறைய இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு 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 பெரிய சாய்ஸ் உங்களுக்கு. Special menu and special presentations எல்லாம் நம்ம ஷெஃப்ஸ் ஒரு பெரிய டீம் இது இதுக்கு கொஞ்சம் பின்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ இதை வந்துட்டு you will to பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ருசிச்சு நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க நீங்கள்.
நார்மலாக வந்து எண்ணெய் சுக்கா, குடல் கிரேவி, இந்த வெங்காய கிரேவி இப்படிலாம் இங்கே வந்து லிக்கரோட மிக்ஸ் பண்ணியிருக்கும்போது அது என்ன இதாக
சி, ஆம்லெட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பண்ணுறோம். எப்படின்னா ஆஹ், ஆஹ், நண்டு ஆம்லெட்டு, அப்புறம் வந்துட்டு மீன் ஆம்லெட்டு, இந்த சொரா புட்டு ஆம்லெட்டு, அப்புறமா இந்த மாதிரி ஸ்பெஷலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரோம் நாங்கள். வித்தியாசமாக நாங்கள் பண்ணி காமிக்க போகிறோம் இதில். அதே மாதிரி கண்டிப்பாக இது ஏதோ நினச்சின்னு இருக்க வேணாம். உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எல்லாமே மெனு நாங்கள் ரெசிபிஸ் டெவலப் பண்ணியிருக்கிறோம் நாங்கள் இந்த ஷெஃப்ஸ் எல்லாம் சேர்ந்து.